Hi my dear beautiful peoples, viewers, childrens, வாலிப பெண்களே, இளைஞர்களே, முந்தைய வீடியோவுடைய தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. சியா நான் உங்களுக்கு கேட்குறேன், தாராளமாக உங்களுக்கு இதுக்கு பதில் தெரியும். கண்டிப்பாக உங்களால் பதில் சொல்ல முடியும். இது ஒன்றும் பதில் சொல்ல முடியாத ஒரு கேள்வி ஒன்றும் இல்லை. இப்போது கங்கையில் போயிட்டு நீராடனா பாவங்கள் போயிடும். எப்படி? கங்கையில் போயிட்டு நீராடிட்டா பாவங்கள் போயிடும். சரிங்க, ஐம்பத்தி ரெண்டு கோடி பேருங்க நேற்று நியூஸா நேற்று நியூஸ் ஐம்பத்தி ரெண்டு பேர் வந்து ஐம்பத்தி சார் ஐம்பத்தி ரெண்டு பேர் இல்லைங்க, ஐம்பத்தி ரெண்டு கோடி பேர், ஐம்பத்தி ரெண்டு கோடி பேர். That means பாவிகள், பாவம் செய்தவர்கள். சின்ன பாவமோ பெரிய பாவமோ மகா பாவமோ இல்லை வான் அளவுக்கு பெரிய பாவமோ பாவம் செய்தவர்கள் தான். பாவம் செய்தவர்கள் தானங்க போய் அந்த பாவம் கழியணும், பாவத்தை வந்து போக்கணும் அப்படி சொல்லிட்டு போயிட்டு அந்த திரிவேணி சங்கமத்தில் நீராடுறதுக்காக போயிருக்காங்க. இந்த கங்கா யமுனா, கங்கா யமுனா என்னது, கங்கா யமுனா சரஸ்வதியா? சரஸ்வதின்னு ஒரு நதி, அது எதுவுமே பூமிக்கடியில் இருக்குதுன்றாங்க. அது ஒரு ஆய்வு போயின்னு இருக்குது, அது இருக்குதா இல்லையா அவனுக்கு தெரியும். ஸோ நான் என்ன சொல்ல வரேன், இது எவ்வளோ பெரிய மிக டேஞ்சரான ஒரு விஷயம். நேற்று பீகாரில் வந்து நிலநடுக்கம் வந்திருக்குது, டெல்லியில் நிலநடுக்கம் வந்திருக்குது. ஏதோ பாயிண்ட் ஏதோ பாயிண்ட் கம்மியாக இருக்குதுன்னு வச்சுங்க, ஃபோர் ஃபோருக்கு ஃபோருக்குள்ளே ரிக் ரிக்டர் அளவு வந்து நாலுக்கு கீழே தான் இருந்துருக்குது. சப்போஸ் அது ஃபைவ் பாயிண்ட் ஒன்னாக இருந்து சிக்ஸ் பாயிண்ட் ஒன்னாக இருந்து செவன் பாயிண்ட் ஒன்றுன்னு வச்சுங்க, எயிட் பாயிண்ட் ஒன்றுன்னு வச்சுங்க, இந்த உலகத்துலேயே ஒரு புல்லு பூண்டு கூட இருக்காது. எவ்வளோ? நாலுன்றது எட்டாக மாறி இருந்தால் இந்த உலகத்தில் புல்லு பூண்டு கூட இருக்காது, மொத்தம் காலி ஆகிட்டு இருக்கும். ஏங்க கொஞ்சம் கூட ஒரு சிந்திப்பு இல்லையா? கொரோனா எப்பேற்பட்ட கொரோனா எப்பேற்பட்ட ஒரு ஆபத்தை தந்தது. இப்போது ஐம்பத்தி ரெண்டு கோடி பேர் பக்கத்தில் தானே இருக்குது. பீகாருக்கு, பாட்னாவுக்கு, காசிக்கு எல்லாம் மிஞ்சி போனால் இரநூறு முந்நூறு நானூறு கிலோமீட்டர் தான். ஏன்னா இந்தோனேஷியாவில் வந்து உங்களுக்கு சு சுனாமினா சுமத்ரா வழியாக அது வந்து மெரினாவை தாக்கலையா, ஆ கடலூரை தாக்கலையா, பாண்டிச்சேரியை தாக்கலையா, நாகர்கோயிலை தாக்கலையா, சிலோனை தாக்கலையா? என்னங்க முட்டாளுங்களா, இப்போ ஏங்க அப்படி முட்டாளாக இருக்கிறீங்க? நாற்பது ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி பேர் சரி நீராடிட்டான், பாவத்தை எல்லாம் போக்கிட்டானா? இதுக்கப்புறம் பாவமே செய்யப்பட்டேன்னா அப்போ எதுக்குங்க ரெண்டாவது தடவை போனால், நான் மூணாவது தடவை போனால், நான் பத்தாவது தடவை வந்தேன்றான். பைத்தியக்காரங்களே, அறிவு கெட்ட நாதாரிங்களே, ஏன்டா அந்த இயற்கையை இப்படி நாசம் பண்ணுறீங்க? ஏன்னா உன் வியாதி எல்லாம் வாங்குறதுக்காடா அந்த நதி இருக்குது. திருட்டு பசங்களை, நோய் பரப்புகிற நாய்களை, அடச்சி நீங்களாம் மனுஷனாடா, நீங்களாம் மனுஷனா நீங்கள்?